இந்தக் காட்சியில் UiPath Autopilot மற்றும் BAPI கட்டளைகளை இணைத்து செயற்கை நுண்ணறிவு சார்ந்த செயலாக்கம் மற்றும் முன்னறிதலுக்குட்பட்ட வணிக விதிகள் மூலம் வில் வாங்கும் ஆர்டர் PO உருவாக்குவது எப்படி என்பதை விளக்குகின்றோம். இந்த அமைப்பு தரவைச் சிறப்பாக ஒழுங்குபடுத்தி குறைந்த பயனர் உள்ளீட்டிலேயே உருவாக்கிறது.
செயல்முறை Autopilot பயன்பாட்டை உபயோகித்து இருந்து சமீபத்திய வாங்கும் ஆர்டர்கள் பட்டியலை பெறுவதன் மூலம் ஆரம்பிக்கிறது. பின்னர் அமைப்பு தேவைப்படும் செயல்முறையை நுட்பமாக பரிந்துரைக்கிறது. இதை இயக்கியவுடன் கடைசியாக பதிவான 10 முதல் 20 வாங்கும் ஆர்டர்கள் வரை காட்டப்படுகிறது. அதன் பின்னர் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வாங்கும் ஆர்டரின் விவரங்களை கேட்டுக்கொள்கிறோம். Autopilot சரியான செயல்முறையை அடையாளம் காண்கிறது. கோரிக்கையின் அடிப்படையில் தேவையான அளவுருக்கள் நிரப்பப்பட்டுவிடுகின்றன. மேலும் அந்த ஆர்டரின் எல்லா விபரங்களும் கட்டமைப்புக்குட்பட்ட படர்படியாகக் காண்பிக்கப்படுகின்றன.
செயற்கை நுண்ணறிவு ஆதாரத்திலான தானியக்கத்தின் வலிமையை மதிப்புணரச் செய்ய, கடைசியாகக் காட்டப்பட்ட வாங்கும் ஆர்டரை அடிப்படையாகக் கொண்டு புதிய PO உருவாக்க எளிய கட்டளை கொடுக்கிறோம். இதற்காக DG12 பொருளை அகற்றவும், DG13 ஐ 5 எடைக்கு மேம்படுத்தவும், மேலும் DG10 ஐ 3 அலகுகள், ஒரு அலகு $5 விலையில் சேர்க்கவும் என்று குறிப்பிடுகின்றோம்.
இது செயல்படுத்தப்பட்டவுடன் Autopilot உள்ளீடுகளை பகுத்து, கடைசியாக காட்டப்பட்ட ஆர்டரிலிருந்து பொருத்தமான தரவை மீட்டெடுத்து, வில் புதிய வாங்கும் ஆர்டர் உருவாக்க தேவையான அளவுருக்களை உருவாக்குகிறது. அதன்பின் PO வெற்றிகரமாக உருவாக்கப்படுகிறது. இதற்கிடையில் Autopilot தொடர்ந்து தரவை குழுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி பயனருக்கு தடையற்ற அனுபவத்தை உறுதி செய்கிறது.
வில் நேரடியாக பார்த்து உறுதி செய்தபோது DG12 நீக்கப்பட்டிருக்கிறது, DG13 5 எடையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது, மேலும் DG10 3 அலகுகள் ஒன்றுக்கு $5 என்ற விலையில் சேர்க்கப்பட்டுள்ளதை காணலாம்.
இந்த சந்திப்பு UiPath Autopilot இன் திறன் மற்றும் நுண்ணறிவை தெளிவுபடுத்துகிறது. ஒரு சாதாரண உரைக்கட்டளையின் மூலம் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த தானியக்கம் உடன் வழங்கற்ற செந்தோர்படுத்தலில் அமையும் கட்டமைப்பற்ற உள்ளீடுகள் பயன்பாளர்க்குரிய வணிகப் பரிவர்த்தனைகளாக மாற்றப்படுகின்றன.